நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பகுதியைச் சேர்ந்த சர்மிளா பந்தல் உரிமையாளர் சுரேஷ், அவரது மகன் ஸ்டீபன் இருவரும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே இருக்கக்கூடிய சமூகரங்கபுரம் கிராமத்தில் பால் காய்ப்பு வீட்டிற்காக பந்தல் அமைக்கும் பணியில் சுரேஷும் அவரது மகன் ஸ்டீபனும் அவரு கூட சமரங்கபுரம் அருகே இருக்கக்கூடிய கிராமத்தைச் சேர்ந்த ஒருவரும் அந்த பணியில் ஈடுபட்டிருந்திருக்கிறார்கள். அப்போது எதிர்பாராத விதமாக அவர்களை மின்சாரம் தாக்கியிருக்கிறது. மின்சாரம் தாக்கியதில் சுரேஷும் ஸ்டீபனும் சம்பவ இடத்திலேயே அவர்கள் மின்சாரம் தாக்கியதில் உயிரிழந்து விட்டார்கள். அருகில் இருந்த சுதாகர் என்கிற நபர் அதிர்ச்சியில் செவுத்துல போய் மோதினதில் அவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் ராதாபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறார். இந்த சர்மிளா பந்தல் உரிமையாளர்கள் சுரேஷ் மற்றும் ஸ்டீபன், அவரது மகன் ஸ்டீபன் இருவரின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ராதாபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இறந்து போன சர்மிளா பந்தல் உரிமையாளர்கள் இருவரும் ராதாபுரம் மட்டுமல்ல, வள்ளியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நன்கு அறிமுகமானவர்கள். அனைவருடனும் நட்புறக பழகுவதில் மிகவும் நல்லவர்கள் என்று பெரும்பான்மையான மக்கள் கூறுகிறார்கள். இந்த இருவருடைய இந்த துயரத்தை கேட்டு பலர் மிகவும் மன வேதனையில் இருக்கிறார்கள். இந்த சம்பவம் வள்ளியூர் மற்றும் ராதாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.